இன்றைக்கி நாம் திருவிழா கடை பீச்லலாம் கிடைக்கிற பொட்டேட்டோ கிரிப்ஸ் வீட்லேயே எப்படி ரொம்ப ரொம்ப சுலபமாக செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது சாப்பிட்றதுக்கு நல்லா மொறு மொறுன்னு ரொம்ப சுவையாக இருக்கும். வீட்லேயே செய்யும்போது ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கும். குட்டீஸ்லாம் நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இதை செய்கிறதுக்கு உருளைக்கிழங்க தோலை உரித்து எடுத்துட்டு இந்த மாதிரி ஸ்லைசரில் வச்சு உருளைக்கிழங்கை கட் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்ககிட்ட ஸ்லைசர் இல்லைன்னா கத்தியால் இந்த அளவுக்கு நல்லா ஒல்லியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் 3 உருளைக்கிழங்கு தான் எடுத்திருக்கேன். இந்த 3 உருளைக்கிழங்குலையுமே ஒரு ஃபேமிலிக்கு தாராளமாக சாப்பிட்றதுக்கு போதும். இந்த அளவுக்கு நல்லா ஒல்லியாக இதை ஸ்லைஸ் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமா தண்ணியில் போட்டுட்டு நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துக்கோங்க. நல்லா அலசி எடுத்துக்கோங்க. நல்லா அலசினதுக்கு அப்புறமா இது எல்லாத்தையுமே தண்ணி இல்லாமல் ஒரு தட்டுக்கு மாற்றிக்கோங்க. தட்டில் மாற்றி வச்சுட்டு இது போல் வெள்ளை துணியில் ஒன்று ஒன்றா எடுத்துட்டு கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் தொடச்சி இன்னொரு தட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. வெள்ளை துணிக்கு பதிலாக உங்ககிட்ட டிஷ்யூ பேப்பர் இருந்துச்சுன்னா அதுலேயும் நீங்கள் தொடச்சி எடுத்துக்கலாம். தொடச்சி எடுத்த பிறகு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட தண்ணியே இருக்காது. இப்போ இது மாதிரி ஒன்று ஒன்றா எடுத்து மடிச்சுட்டு இந்த மாதிரி டூத் பிக் இருக்கும்ல, அதில் இந்த மாதிரி குத்திக்கோங்க. ஒருவேளை டூத் பிக் இல்லைன்னா தென்னங்குச்சி இருக்குல்ல, ஈக்கு குச்சி, அதில் இருக்கிற ஓலை எல்லாத்தையும் கிழிச்சி எடுத்துட்டு இந்த மாதிரி குச்சி போல் கொஞ்சம் ஹைட் இருக்கிற மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு ஒவ்வொன்றா இந்த மாதிரி மடிச்சுட்டு ஒரு ஃப்ளவர் டிசைனுக்கு வச்சுக்கோங்க. இல்லைனா இந்த மாதிரி டூத் பிக்குக்கு பதிலாக பெரிய சைஸில் இருக்கும்ல குச்சி, அந்த குச்சிலையும் வச்சுக்கலாம். கடைகளில் வந்து பெரிய குச்சியில் தான் வச்சுருப்பாவ. நான் வந்துட்டு இந்த மாதிரி டூத் பிக்கில் சின்ன சின்னதாக ரெடி பண்ணியிருக்கேன். பாருங்கள், பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. இது போல் நீங்கள் எல்லாத்தையுமே குச்சியில் குத்தி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது எல்லாமே இருக்கட்டும். இப்போ இதுக்கு வந்து நம்ம மாவு ரெடி பண்ணிடலாம். அதுக்கு இன்னொரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு சோள மாவு சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக மஞ்சள் பொடி, கொஞ்சமாக வத்தல் பொடி, கொஞ்சமாக குழம்புத்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. கூடவே இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் சுவைக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா கட்டி இல்லாமல் கலந்து எடுத்துக்கோங்க. ஒருவேளை தண்ணி அதிகமாக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக கடலை மாவு இருந்துச்சுன்னா ஒரு ஸ்பூன் போல் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாவு ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. தோசை மாவு பக்குவத்துக்கு கலந்து எடுத்துக்கோங்க. கலந்து எடுத்துட்டு இது போல் ஒன்றொன்னா எடுத்து மாவுக்குள்ளே முக்கி எடுத்துட்டு கடைசியாக அந்த மாவு எல்லாத்தையுமே இந்த மாதிரி வடிய விட்டுடுங்க. எல்லா மாவும் வடிஞ்சதுக்கு அப்புறமா நல்லா சூடான எண்ணெயில் போட்டுடுங்க. தீயை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா இந்த மாதிரி ஒன்றொன்னா முக்கி போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டே நீங்கள் இந்த மாதிரி மாவில் முக்கி எடுத்துகிட்டு ஒரு தட்டில் வச்சிட்டிங்கன்னா அதில் இருக்கிற எக்ஸ்ட்ரா மாவு எல்லாமே வடிஞ்சிடும். அதுக்கப்புறமா நீங்கள் ஒன்று ஒன்றா எடுத்து எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்கிறதுக்கு இன்னமும் ஈஸியாக இருக்கும். ஓரளவுக்கு இது எல்லாமே எண்ணெய்க்குள்ளே நின்று மூழ்கி பொரியிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் இது சாப்பிட்றதுக்கு நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். ஹை ஃப்ளேம்லேயே வச்சுட்டு எடை எடையாக திருப்பி போட்டு பொரிச்சு எடுங்க. எல்லாமே ஒரே மாதிரி லைட்டாக செவந்துட்டு மொறு மொறுன்னு வர வரைக்கும் பொரிச்சு எடுங்க.
இது போல் எடை எடையாக திருப்பி போட்டுகிட்டே இருங்க. அப்போ தான் எல்லாமே ஒரே மாதிரி பொரிஞ்சு நல்லா சாப்பிட்றதுக்கு மொறு மொறுன்னு இருக்கும். இப்போ இது நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா எண்ணெயிலேருந்து வெளியில் எடுத்துகிட்டு எண்ணெயை வடிச்சிட்டு ஒரு தட்டுக்கு மாற்றிக்கோங்க. எண்ணெயிலேருந்து எடுக்கும்போதே உங்களுக்கு தெரியும், மொறு மொறுப்பாக வந்ததுக்கு அப்புறமா எடுங்க. இப்போ அவ்வளோதாங்க, நான் எல்லாத்தையுமே பொரித்து எடுத்தாச்சு. இதுக்கு நான் தொட்டுக்கிறதுக்கு டொமேட்டோ கெச்சப் தான் வச்சுருக்கேன். இது வெறுசாக சாப்பிட்றதுக்கு கூட ரொம்ப சுவையாக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள். கடையில் வந்துட்டு இந்த உருளைக்கிழங்கு கிரிப்ஸை வந்து பெரிய குச்சியில் ரெடி பண்ணி தருவாங்க. பெரிய குச்சியில் ரெடி பண்ணுறதை விட இந்த மாதிரி சின்ன குச்சியில் ரெடி பண்ணிங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், அழகாக பொரிஞ்சு வரும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப ருசியாக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க. ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு Dhakshan Dhakshi கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.